ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து கார் வாங்கியிருந்தாருங்க, ரெனால்டு கிட் மாடல். தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வீட்டுக்குள்ளே வச்சு தண்ணி கூட படக்கூடாதுங்கிறக்காக இந்த பால்கனி இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது காருக்காக ஒரு ஷெட்டு சின்னதாக எடுத்திருக்காருங்க. சைடில் வந்து அந்த கதவு சைடில் தண்ணி கூட படக்கூடாதுங்கிறக்காக சைடில் இதெல்லாம் மறைச்சி பொடி படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நீட்டாக போட்டிருக்காரு. இப்படி எல்லாம் போட்டவர் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரை பத்திரமா மூடி வச்சு இந்த மாதிரி ஒரு மழை கவர் இருக்குது, இதுவும் போட்டு ரெயின் கவர், இதுக்குள்ளே தண்ணியே வராது. ஆனால் இதுக்கும் ரெயின் கவர் வாங்கி டஸ்ட்லாம் போகக்கூடாதுன்னு அவ்வளோ பத்திரமா பார்த்து பார்த்து வச்சுருந்துருக்காரு. என்ன ஒரு பத்து இருபது நாளாக காரை எடுக்காமல் விட்டார். அதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் இப்போ நம்மளை மாதிரி கார் ஓட்ட தெரிஞ்சவங்க நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, கொஞ்ச நேரம் வெயிலில் நிறுத்துவோம், அடிக்கடி எடுத்துகிட்டு இருப்போம். இவருக்கு வந்து கார் ஓட்டுறக்கே பிடிக்காது. தலைவர் என்ன பண்ணிட்டார், காரு பேருக்காக ஒரு காரை வாங்கி வச்ச தலைவர் என்னைய காலைல கால் பண்ணிட்டு கதறினாரு. என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னு கேட்டேன். காரு ஃபுல்லாக ஒரே பொடியை எப்படி ஆச்சுன்னு தெரியல ப்ரோனாரு. வந்து பார்த்துங்க, ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா அது கலர் கிடையாது, ஃபங்கஸ். இப்போ பாருங்கள், இதில் ஒரு சிலவை போடுறேன், பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கும் ஃபங்கஸ் வந்து பிடிச்சிருக்கு. அப்பொண்ணே கேட்டார், என் காரே போச்சியா, உள்ளே பாரு, உள்ளே ஃபுல்லாக சிமெண்ட்டை தூவி விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னாரு. நானும் இதை பார்த்துட்டு சொன்னேன், கடைசியாக கார் எப்போங்க எடுத்தீங்கன்னு கேட்டால் ஒரு இருபது நாள் இருக்குன்னு சொன்னார். ஏங்க மழை காலத்தில் கொஞ்சம் நேரம் வெயில்லையாவது எடுத்து நிறுத்தணும், அதுவும் பண்ணலையான்னு கேட்டேன். இல்லைங்க அப்படின்ட்டாரு. லாஸ்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, தலைவர் ஒரு ட்ரிப் போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கும், தலை நல்லா ஏசியெல்லாம் போக மாட்டார். ஏசியோடு வந்துட்டு அப்படியே வந்து டோரெல்லாம் கிளாஸ் பண்ணி அப்படியே வச்சு மேலே அந்த மழை கவரையும் போட்டு கப்புன்னு மூடி வச்சிருந்துருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக காருக்குள்ளே வந்து ஃபங்கஸ் ஆயிருச்சு. அவர் இதை பார்த்து ஷாக் ஆகிட்டு, என் காரு போச்சா, ஏன் இப்படி ஆயிடுச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு என்னை கூப்பிட்டு பதறினாரு, கதறினாரு. அப்புறம் தான் நான் பார்த்துட்டு காரை கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வைங்க, ஏன்னா அந்த ஃபங்கஸை துடைக்கிறப்போ உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி எல்லாம் வரலாங்க, அதனால காரை கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வைக்க சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருந்த ஒரு ஏர் ப்ளோயரை கொண்டு வந்தேன். ஏர் ப்ளோயர் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரில் ஃபங்கஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட் ஒரு நல்ல ஒரு துணி, அதாவது காரை வந்து உங்களோட கார் டிக்கி பார்த்தீங்கன்னா கார் டிக்கி அப்புறம் காரில் கண்ணாடி எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் ஒரு துணியை எடுத்து நீட்டாக இந்த ஃபங்கஸ் எல்லாம் துடைங்க. தண்ணி வச்சு கூட துடைக்கலாம், உங்களோட இஷ்டம். நல்லா க்ளீனாக தொடச்சதுக்கப்புறம் ஏர் ப்ளோயர் எடுத்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஏர் அடிக்கணும். ஏர் அடித்து வெளியே போக வச்சதுக்கப்புறம் அப்படியே ஓப்பன்லேயே வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரம் ரன்னிங்கில் ஓட விடுங்க. ஏசி ஆன் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஏன்னா ஃபங்கஸ் இருக்கிறதுனால மேபி ஒரு நச்சு வாயு கூட வந்து அங்கே ஃபார்ம் ஆக சான்ஸ் இருக்குது. இப்போ அவரோட காருக்கு வந்து இன்றைக்கி நான் தான் ஹெல்ப் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பார்க்காத காரே இல்லை. தலைவர் வந்துட்டு இப்போ தான் கார் எடுத்துகிட்டு ஓட்ட ஓட்ட மாட்டேன்னு வச்சுருக்காரு. நான் தான் சொன்னேன், சரின்னு என்கிட்டயாவது கொடுங்க, நானாவது நான் சொன்னேன், ஏங்க என்கிட்டயாவது கொடுங்க, நான் அடிக்கடி ட்ரிப்புன்னு சுற்றிட்டு இருக்கேன், காரை எடுத்துட்டாவது கொஞ்ச நேரம் ஓட்டிகிட்டு இருப்பேனே அப்படின்னு. தலைவர் வந்துட்டு நீயே எடுத்துகிட்டு போய்க்க, பெட்ரோல் பெட்ரோல் மட்டும் அடிச்சுக்க அப்படின்னாரு. லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டார். லைசன்ஸ் இல்லாமையா கார் ஓட்டுவேன்னு சொல்லுவேன் அப்படின்னு. சரி பெட்ரோல் மட்டும் போட்டுக்கன்னு சொல்லிட்டாரு. அதுதான் இப்போ நமக்கு ஆஃபர் கொடுத்துருக்காரு. இந்த காரை வந்து க்ளீன் பண்ணி இந்த காரை க்ளீன் பண்ணி நீயே ட்ரிப் எடுத்துகிட்டு போய்க்க, ஆல்ரெடி அரை டேங்க்கு மேலே வந்து பெட்ரோல் அடித்து வச்சுருக்கேன், அதையும் யூஸ் பண்ணிக்க, அப்புறம் காருக்கு வந்து எந்த டேமேஜும் வரக்கூடாது, ஏதாவது உடச்சிட்டேன்னா நீ தான் வாங்கி தரணும் அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஃப்ரெண்டோட கார் வந்து இனிமேல் கொஞ்ச நாளைக்கு நம்மளோட காராக இருக்கும். என்ன அவருக்கு எங்காவது போகணுன்னா கூப்பிட்டாருன்னா மட்டும் என்னை கூப்பிட்டு போ அப்படின்னாரு. அதுக்கும் பெட்ரோலுக்கு வந்து காசு கொடுக்குறேன்ட்டாருங்க. நியாயமான மனுஷன். இந்த காரை வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். உங்கள் வீட்லேயும் மழை காலத்தில் காரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபங்கஸ் படியாமல் இடைக்கிடைக்கு ஓப்பன் பண்ணி வைங்க. கொஞ்ச நேரம் வெயில் நிறுத்துங்க. வென்டிலேஷன் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரிலாம் பார்த்துக்குங்க. ஏன்னா இது அப்படியே இப்போ இன்றைக்கி நல்ல வேளை ஓப்பன் பண்ணி பார்த்தாரு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் அதிகமாகி பிடிச்சிருந்ததுன்னா மொத்தமாக சீட் எல்லாமே இதாக இருக்கும். இப்போ இந்த சீட்டெல்லாம் நல்லா தொடச்சிட்டு இதுக்கான கவர்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு நீட்டாக காரை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் பக்காவாக செக் பண்ணிட்டு தான் நம்ம ஏசியெல்லாம் ஆன் பண்ண போகிறோம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மழை காலத்து இந்த மாதிரி ஃபங்கஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்க நான் சொன்ன சேஃப்டி ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே வந்துருச்சுனாலும் எப்படி அதை ரெடி பண்ணணும், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ப்ராசஸும் நம்ம சொல்லியிருக்கோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே நம்ம நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்துட்றோம், இதுக்கு கால் பண்ணுங்கள்.